ظهر دين المؤيد بظهور النبي أحمد، يا هنا نبي محمد، ذلك الفضل.
الله أكبر، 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 الله أكبر كبيرا، والحمد لله حمدا كثيرا، وسبحان الله وبحمده بكرة وأصيلا. وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله صاحب المقام المحمود والكوثر، صلى الله عليه وسلم وعلى آله وأصحابه وسلم تسليما كثيرا إلى يوم البعث قل هو الله أحد، الله الصمد، لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد، الله الصمد، لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد، الله الصمد، لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الفلق، من شر ما خلق، ومن شر غاسق إذا وقب، ومن شر النفاثات في العقد، ومن شر حاسد إذا حسد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس، ملك الناس، إله الناس، من شر الوسواس الخناس، الذي يوسوس في صدور الناس، من الجنة والناس. اللهم لك الحمد، اللهم لك الحمد، اللهم لك الحمد، اللهم لك الحمد، اللهم لك الحمد كله ولك الشكر كله ولك الملك كله ولك الخلق كله بيدك الخير كله. اللهم إنا نسألك الخير كله ونعوذ بك من الشر كله. اللهم إنا نسألك الخير كله ونعوذ بك من الشر كله. اللهم لك الحمد، اللهم لك الحمد ملء السماوات وملء الأرض وملء ما بينهما وملء ما شئت من شيء بعد، أهل الثناء والمجد، أحق ما قال العبد، وكلنا لك عبيد، وكلنا لك عبيد، وكلنا لك عبيد. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله الحليم الكريم. سبحان الله رب العرش العظيم والحمد لله رب العالمين. نسألك موجبات رحمتك، نسألك موجبات رحمتك، نسألك موجبات رحمتك وعزائم مغفرتك، وعزائم مغفرتك، وعزائم مغفرتك، والغنيمة من كل بر، والسلامة من كل إثم. لا تدع لنا ذنبا إلا غفرته، لا تدع لنا ذنبا إلا غفرته، لا تدع لنا ذنبا إلا غفرته، ولا هما إلا فرجته، ولا هما إلا فرجته، ولا هما إلا فرجته، ولا دينا إلا أديته، ولا مريضا إلا شفيته، ولا مريضا إلا شفيته، ولا حاجة هي لك رضا إلا قضيتها يا أرحم الراحمين، يا أول الأولين ويا آخر الآخرين، يا ذا القوة المتين، يا راحم المساكين، يا رب العالمين، يا رب العالمين، يا رب العالمين، يا رحمن الدنيا والآخرة، يا رحمن الدنيا والآخرة.
எங்களை மன்னித்து விடு அல்லாஹ், எங்களை மன்னித்து விடு அல்லாஹ், எங்களை மன்னித்து விடு அல்லாஹ். மன்னிப்பு கேட்கிறோம் அல்லாஹ், மன்னிப்பு கேட்கிறோம் அல்லாஹ். எங்கள் குற்றங்களை மன்னித்து விடு அல்லாஹ். தப்புகள் செய்து விட்டோம் அல்லாஹ், பாவங்கள் செய்து விட்டோம் அல்லாஹ், உனக்கு மாறு செய்து விட்டோம் அல்லாஹ், உன்னுடைய கடமைகளை பாழாக்கி விட்டோம் அல்லாஹ். யா அல்லாஹ், உன்னை மறந்து வாழ்ந்து விட்டோம் அல்லாஹ், ஷைத்தானுக்கு கீழ்ப்பணிந்து விட்டோம் அல்லாஹ், மனோ இச்சைக்கு கீழ்ப்பணிந்து விட்டோம் அல்லாஹ். எங்களை மன்னித்து விடு அல்லாஹ். ரப்பே, ரஹமானே, ரஹீமே, கஃபாரே, எங்களை மன்னித்து விடு அல்லாஹ். நீ தான் எங்களுடைய ரப்பு, நீ தான் வானம் பூமியை படைத்த ரப்பு, கடல் வானங்களை படைத்த ரப்பு, காடுகள் மரங்களை படைத்த ரப்பு. யா அல்லாஹ், எல்லாவற்றுக்கும் நீ தான் ரப்பு அல்லாஹ். ரப்பாகிய உனக்கு நாங்கள் மாறு செய்து விட்டோம் அல்லாஹ். அடிமைகள் நாங்கள் மாறு செய்து விட்டோம் அல்லாஹ். அடிமைகள் நாங்கள் மாறு செய்து விட்டோம் அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களை திருத்தி விடுவாயாக, எங்களை சீர்படுத்தி விடுவாயாக, எங்களை ஒழுங்குபடுத்தி விடுவாயாக. எங்களுடைய மனதை எங்களுடைய கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வந்து நல்லதை செய்யக்கூடிய நன்மக்களாக ஆக்கி வைப்பாயாக. பாவங்களை வெறுக்கக்கூடியவர்களாக ஆக்கி வைப்பாயாக. யா அல்லாஹ், எங்களுடைய பெற்றோர்களை மன்னித்தருள்வாயாக. யா அல்லாஹ், எங்களுடைய பெற்றோர்களை மன்னித்தருள்வாயாக. எங்களுடைய பெற்றோர்களில் யாரெல்லாம் உன்னிடம் வந்திருக்கின்றார்களோ அவர்களுக்கெல்லாம் சொர்க்கத்தை இருப்பிடமாக ஆக்கி தருவாயாக. யாரெல்லாம் ஹயாத்தாக இருக்கின்றார்களோ அவர்களின் துஆவை பெற்ற நன்மக்களாக எங்களை ஆக்கி வைப்பாயாக. அவர்களுக்கு உடல் நலத்தை தருவாயாக, மன அமைதியை தருவாயாக, சந்தோஷத்தை தருவாயாக. யா அல்லாஹ், எங்களுடைய உடன்பிறப்புகளை மன்னித்தருள்வாயாக, உறவினர்களை மன்னித்தருள்வாயாக, உஸ்தாதுகளை மன்னித்தருள்வாயாக. யா அல்லாஹ், எங்களிடம் கல்வி பயின்ற மாணவர்களை மன்னித்தருள்வாயாக. எங்களின் மீது அன்பாக இருப்பவர்களை மன்னித்தருள்வாயாக. யா அல்லாஹ், எங்கள் ஊர் மக்கள் அனைவரையும் மன்னித்தருள்வாயாக. இதோ இந்த திறந்த வெளி மைதானத்திலே யா அல்லாஹ், உன்னுடைய தௌஃபீக்கின் காரணமாக ஒன்று கூடி கையேந்திருக்கிறோம் அல்லாஹ். நாங்கள் நோன்பு நோற்று உன்னிடத்திலே வந்திருக்கிறோம் அல்லாஹ். எங்கள் நோன்பை நீ கபூல் செய்தருள்வாயாக. எங்களுடைய பரலான தொழுகைகளை கபூல் செய்தருள்வாயாக. எங்களுடைய தராவீஹை கபூல் செய்தருள்வாயாக. நாங்கள் நிறைவேற்றிய ஜக்காத்தை கபூல் செய்தருள்வாயாக. யா அல்லாஹ், எங்களுடைய சின்ன பெரிய எல்லா அமல்களையும் கபூல் செய்தருள்வாயாக. பாவங்கள் கலந்திருக்கும் அல்லாஹ், அதை தூய்மைப்படுத்தி நீ ஏற்றுக்கொள்வாயாக. யா ரஹ்மான், யா ரஹீம், இதோ இங்கே இருக்கின்ற உன்னுடைய அடியார்கள் யாரையும் விட்டு விடாதே அல்லாஹ்.
மன்னிக்காமல் விட்டுவிடாதே அல்லாஹ். உன்னுடைய ரஹமத்துடைய பார்வையை இவர்கள் மீது இறக்கி 5 நேரம் தொழக்கூடிய நன்மக்களாக ஆக்கி வைப்பாயாக அல்லாஹ். எங்களுடைய தேவைகளை நீ அறிந்தவன் அல்லாஹ். எங்களுடைய கஷ்டங்களை நீ அறிந்தவன் அல்லாஹ். எங்களுடைய நோய்களை நீ அறிந்தவன் அல்லாஹ். தேவைகளை நிறைவேற்றி தருவாயாக, கஷ்டங்களை இலகுவாக்குவாயாக, நோய்களில் இருந்து ஷிஃபாவை தருவாயாக, கடன்களை அடைத்திடுவாயாக, பரக்கத்தான வாழ்க்கை தருவாயாக, செழிப்பான வாழ்க்கை தருவாயாக, சிறப்பான வாழ்க்கை தருவாயாக. யா அல்லாஹ், எங்களுடைய பிள்ளைகள் வெளிநாட்டிலே கடல் கடந்து சம்பாதிக்கின்றார்கள் அல்லாஹ். குடும்பத்தை காப்பாற்றுவதற்காக சம்பாதிக்கின்றார்கள் அல்லாஹ். அவர் தருவாயாக. அவர்களுடைய குடும்பம் இங்கே இருக்கிறது அல்லாஹ். யா அல்லாஹ், நீ பாதுகாவலனாக இருந்த யா அல்லாஹ் அந்த குடும்பத்தை பாதுகாத்திடுவாயாக. அங்கே இருக்கின்ற அந்த பெற்றோர்களின் பிள்ளைகளை சாலிகான பிள்ளைகளாக நீ வளர்த்திடுவாயாக. தப்புகள் செய்திடாமல், தவறுகள் செய்திடாமல் யா அல்லாஹ் நீ காப்பாற்றி அருள்வாயாக. ரஹ்மானே ரஹீமே, முஸ்லிம்கள் எங்கெல்லாம் பாதிக்கப்பட்டிருக்கின்றார்களோ, எங்கெல்லாம் நசுக்கப்படுகிறார்களோ, எங்கெல்லாம் தாக்கப்படுகின்றார்களோ, அடிக்கப்படுகின்றார்களோ, சொத்துக்கள் ஒழிக்கப்படுகின்றனவோ, யா அல்லாஹ் அவர்களுக்கு நீ உதவி செய்தருள்வாயா. முஸ்லிம்களை தாக்குகின்ற எதிரிகளை நீ காப்பாற்றுவாயாக. எதிரிகளை நீ யா அல்லாஹ் உன்னிடம் நாங்கள் ஒப்படைத்து விடுகிறோம் அல்லாஹ். நீ அவர்களை ஒரு கை பார்த்துக்கொள் அல்லாஹ். நாங்கள் பலவீனமானவர்கள் அல்லாஹ். யா அல்லாஹ், நாங்கள் சிறுபான்மையினராக நாங்கள் இங்கே இருக்கிறோம். எங்களுடைய தமிழகத்திலே நாங்கள் அமைதியாக இருக்கிறோம் அல்லாஹ். பிற மாநிலங்களிலும் இப்படியான அமைதியை உண்டாக்கி தருவாயாக. யா அல்லாஹ், யா ரஹ்மான், எங்களுடைய முஸ்லிம்களில் அநியாயமாக தவறுகள் செய்யாமலும் பல ஆண்டுகள், 25 ஆண்டுகளுக்கும் மேலாக கூட சிறைவாசிகள் சிறையில் அடைப்பட்டிருக்கிறார்கள் அல்லாஹ். விசாரணை கைதிகளாகவே தொடர்கிறார்கள் அல்லாஹ். அவர்களின் மீது நீ அன்பு காட்ட மாட்டாயா அல்லாஹ். எந்த ஆட்சியாக இருந்தாலும் எந்த அதிகாரமாக இருந்தாலும் உன்னுடைய கருணை பார்வை அவர்கள் மீது விழுந்து விட்டால் அவர்களை நீ விடுதலை செய்து விடலாம் அல்லாஹ். அவர்களுக்கு உண்டான எல்லா வாய்ப்பையும் தந்து யா அல்லாஹ், யா ரஹ்மான், அவர்கள் தங்கள் குடும்பத்தோடு சந்தோஷமாக இருந்து உன்னிடம் வந்து சேர நீ தௌஃபீக் செய்தருள்வாயா. எங்களிடத்திலே எங்களின் சகோதரர்கள் எத்தனையோ பேர் தேவைகளை சொல்லி துஆவுக்காக சொல்லியிருக்கிறார்கள் அல்லாஹ். அந்த தேவைகளை எல்லாம் உன்னிடம் நாங்கள் சமர்ப்பிக்கின்றோம் அல்லாஹ்.
அவர்களின் தேவைகளை நிறைவேற்றி தருவாயா. எங்களுக்கு மத்தியிலே ஒற்றுமையை தருவாயா. விட்டு கொடுக்கும் மனப்பான்மையை தருவாயா. ஒருவரை ஒருவர் மதிக்கும் தன்மையை தருவாயாக. எங்களுக்கு மத்தியில் பாச கயிறை உண்டாக்கிடுவாயாக. அன்பை ஏற்படுத்திடுவாயாக. பிணைப்பை ஏற்படுத்திடுவாயாக. இணைப்பை ஏற்படுத்திடுவாயாக. யா அல்லாஹ், இந்த lalpet மக்களை ஒன்றுபட்ட மக்களாக ஆக்கி வைப்பாயாக. தீனுடைய விஷயத்திலே ஒன்றுபட்டவர்களாக, உலகத்துடைய விஷயத்திலும் ஒன்றுபட்டு சாதிக்கக்கூடிய நன்மக்களாக ஆக்கி வைப்பாயாக. யா அல்லாஹ், எங்களுடைய ஊரில் உண்டான கல்வி ஸ்தாபனங்களை மேம்பட்டதாக ஆக்கி வைப்பாயாக. அந்த கல்வி ஸ்தாபனங்களில் கல்வி பயிலும் மாணவர்களை ஒழுக்கமானவர்களாக ஆக்கி வைப்பாயாக. தீனுடைய பற்று உடையவர்களாக ஆக்கி வைப்பாயாக. குறிப்பாக எங்களுடைய ஜாமியாவை யா அல்லாஹ் உன்னுடைய தீன் பரப்பக்கூடிய கேந்திரமாக கியாமத் நாள் வரை ஆக்கி வைப்பாயாக. அதற்கு உதவி செய்யும் நன்மக்களாக எங்களை தொடர்ந்து ஆக்கி வைப்பாயாக. யா அல்லாஹ், நல்ல ஆலிம்களை, சாலியான ஆலிம்களை, திறமையான ஆலிம்களை உருவாக்கும் பல்கலைக்கழகமாக ஆக்கி வைப்பாயாக. இந்த துஆவை நீ கபூல் செய்தருள்வாயாக. யா அல்லாஹ், இந்த துஆவை கபூல் செய்தருள்வாயாக. யா அல்லாஹ், இந்த துஆவை நீ கபூல் செய்தருள்வாயாக. நாங்கள் மறதியாளர்கள் அல்லாஹ், நாங்கள் மறதியாளர்கள் அல்லாஹ். எவ்வளவோ விஷயங்கள் உன்னிடம் கேட்க வேண்டும் என்று வந்திருக்கிறோம் அல்லாஹ். கேட்கும் போது நாங்கள் மறந்து விடுகிறோம் அல்லாஹ். ஆனால் எங்களின் தேவைகளை, ஊசலாட்டங்களை, எண்ணங்களை நீ அறிந்திருக்கிறாய். எல்லாவற்றையும் நீ எங்களுக்கு நல்லதாக இருந்தால் தந்தருள்வாயாக. யா அல்லாஹ், இந்த பெரும் கூட்டத்தில் நிச்சயமாக உன்னுடைய நல்லடியார்கள் இருப்பார்கள் அல்லாஹ். இளஞ்சிறார்கள் இருக்கிறார்கள் அல்லாஹ். பாவங்களே செய்யாத குழந்தைகள் இருக்கிறார்கள் அல்லாஹ். நாங்கெல்லாம் பாவிகள். எங்களுடைய பாவங்களை பார்த்து எங்கள் மீது உனக்கு கோபம் இருந்தாலும் நல்ல அடியார்களை பார்த்து அவர்களின் மீது உண்டான அந்த அன்பின் காரணமாக இவ்வளவு பெரிய ஜமாஅத்தை நீ மன்னித்தருள்வாயா. நாங்கள் கேட்கக்கூடிய துஆக்களை கபூல் செய்தருள்வாயா. உன்னுடைய சாலிஹீன்களில் எங்களை ஆக்கி வைப்பாயா. எங்களுடைய ஈமானை பலப்படுத்துவாயா. கடைசி தருணத்தில் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் என்று மொழிந்தவர்களாக எங்களுடைய உயிர் உடலிலிருந்து பிரிய தௌஃபீக் செய்தருள்வாயா. கபருடைய வேதனையை இல்லாமல் ஆக்குவாயாக. கேள்வி கணக்கை லேசாக்குவாயாக. யா அல்லாஹ், சொர்க்கத்திற்கு உரியவர்களாக ஆக்குவாயாக. நரகத்திலிருந்து பாதுகாப்பு பெற்றவர்களாக ஆக்குவாயாக. யா அல்லாஹ், எங்களுடைய பிடர்களை நரகத்திலிருந்து விடுதலை செய்தருள்வாயாக. சொர்க்கத்திற்கு உரிய நன்மக்களாக ஆக்கி வைப்பாயாக. பாவங்களின் மீது வெறுப்பை தந்து அதிலிருந்து தூரமாகக்கூடிய நன்மக்களை ஆக்கி வைப்பாயாக. யா அல்லாஹ், எங்களுடைய நாட்டை செழிப்பான நாடாக, உயர்ந்த நாடாக, நீதமிக்கவர்களால் ஆளப்படுகின்ற நாடாக யா அல்லாஹ் எங்களுடைய நாட்டுடைய நீதிமன்றங்களில் உண்டான நீதிபதிகளை எல்லாம் உண்மையில் நீதமானவர்களாகவே ஆக்கி வைப்பாயாக, நீதத்தின்படி செயல்படுபவர்களாகவே ஆக்கி வைப்பாயாக. யா அல்லாஹ் நாங்கள் கடைசியாக தஞ்சம் புகுந்த இடம் நீதிமன்றமாக இருக்கிறது அல்லாஹ். அங்கேயும் எங்களுக்கு கேடுகள் விளைவிக்கப்பட்டால் நாங்கள் என்ன செய்வது அல்லாஹ்? யா அல்லாஹ் அவருடைய அச்சத்தை கொடுத்து பயத்தை கொடுத்து அவர்களுக்கு எது நேர்மையோ நீதியோ அதன்படி அவர்கள் தீர்ப்பு அளிக்க நீ தௌஃபீக் செய்திருவாயாக. யா அல்லாஹ் நாங்கள் வாழுகின்ற இந்த ஊரை சுற்றி இருக்கின்ற எல்லா மக்களுக்கும் யா அல்லாஹ் உன்னை ஏற்றுக்கொண்ட மக்களாக இருந்தாலும் உன்னை ஏற்காத மக்களாக இருந்தாலும் அவர்களுக்கெல்லாம் செழிப்பையும் யா அல்லாஹ் சுகத்தையும் தந்தருள்வாயாக, ஹிதாயத்தை தந்தருள்வாயாக, நேர்வழியை காட்டி யா அல்லாஹ் அருள் புரிவாயாக. ரப்பனா தகப்பல் மின்னா, ரப்பனா தகப்பல் மின்னா, ரப்பனா தகப்பல் மின்னா. وصلى الله تعالى وسلم على خير خلقه سيدنا ومولانا محمد وعلى آله وأصحابه أجمعين والحمد لله رب العالمين. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد يا ربي صل عليه وسلم. السلام عليكم ورحمة الله وبركاته.